ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து எல்லாருக்குமே எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? அதுக்கோசரம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்க விட்டுடுங்க, சரிங்களா? தெரியாதவங்க பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? புதிதாக திருமணமானவங்க கூட இருப்பீங்க, தெரியாதவங்க இருப்பீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜாதகம் இல்லைங்களா உங்களுக்கு? தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? தொழில் செய்யறதுக்கு முன்னால் என்ன செஞ்சுட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. என்னென்னா எல்லாருக்குமே ஜாதகம் ஏற்கிறதில்ல. அதனால தொழில் செய்யறதுக்கு முன்னால் நமக்கு வந்து நல்லபடியாக நடக்கணும் இல்லைங்களா? அதுக்கு என்னன்னா பல பலன்கள் ஜாதகம் இல்லைன்னா கணிக்கிறது சிரமம் தானே. அப்போ வந்து நம்ம வந்து முக்கிய பணி செய்யணும்னா நம்ம வழிபாடு செஞ்சுட்டு அதுலேருந்து நம்ம வந்து செய்யலாங்க. கண்டிப்பாக சுபமாகவும் வெற்றியாகவும் அமையுங்க. ஜாதகம் இல்லை, பலாபலன்கள் கணிக்க முடியலன்னு கவலையப்படாதீங்க. ஜாதகம் இல்லாதவங்கெல்லாம் வந்து ஒரு தொழில் செய்யும்போது வந்து உங்கள் தொழிலை தொடங்குறதுக்கு முன்னால் கணபதியை வணங்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒத்த படையில் தேங்காய் உடைச்சிட்டு, சிதற தேங்காய் உடைச்சிட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க பாருங்கள். உங்களுக்கு தொழில் வந்து கண்டிப்பாக சுபிட்சமாக நடக்குங்க. எல்லா தடையும் நீங்கள் பெறுவீங்க. ஒன்று அல்லது மூணு அல்லது அஞ்சுன்னு ஒற்றை படையில் சிதற தேங்காய் உடைச்சிட்டு உங்கள் வேலையை செஞ்சுட்டு வழக்கம் போல் வாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு கண்டிப்பாக தொழிலில் வெற்றி கிடைக்குங்க.